ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான வெள்ளை அவரை கூட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இந்த கூட்டு கல்யாண வீட்டிலலாம் ரொம்பவே ஃபேமஸ்ஸு. எங்கள் அண்ணா கல்யாணத்தில் போடும்போது என்னால் சாப்பிட முடியல. நாங்கள் போகும்போது கடைசி நேரத்தில் கூட்டு தீர்ந்துடுச்சு, அதனால் நாங்கள் சாப்பிட முடியல. அப்புறம்தான் எங்கள் அம்மா கூட்டே வைக்கல, நான் செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு ஒன் இயர்க்கு அப்புறம் இப்போ தான் செஞ்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு குழம்புக்கு ஒரு கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நாலு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அது நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
கூட்டு குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம வந்து வெள்ளை வரையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். குக்கரில் குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெள்ளை வரை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக சீரகம், அப்புறம் கொஞ்சமாக விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்கு விளக்கெண்ணெய் ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரை கொஞ்சம் சீக்கிரமாக வேகிறதுக்காக விளக்கெண்ணெய் ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு ஏழு சவுண்ட் விட்டு இறக்கிக்கோங்க. குக்கரை இறக்கி கீழே வச்சுட்டு நெக்ஸ்ட்டு ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. கூட்டு மாவு செய்கிறதுக்காக ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அரிசி, அதாவது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். அரிசி இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதை இறக்கி வச்சிடலாம். இறக்கி ஆற வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அவரை வெந்துருச்சா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போது கொத்தமல்லியெல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சதுக்கப்புறம் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி ஊற வைக்கலாம். ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அந்த புளியை ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம அவரையை குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த குக்கரை எடுத்து நீங்கள் அடுப்பில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயம் அண்ட் தக்காளியை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு சாம்பார் தூள் மட்டும்தான் ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த அளவுக்கு சாம்பார் தூள் வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த கத்திரிக்காயும் கட் பண்ணி இதிலேயே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதெல்லாம் நல்லா வேகட்டும். புளி ஊற வச்சோம் இல்லையா, அது கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ க புளி கரைசல்லையே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த கூட்டு மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கத்திரிக்காய் நல்லா வெந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு இந்த புளிக்கரைசலில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒன்று இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் தாளிப்பு வடகம், அது ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், வேணாம்னா விட்டுடலாம். ரெண்டு வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இறக்கி நம்ம இறக்கி வச்சுருந்த குழம்புலேயே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான அவரைக்கூட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒன்ஸ் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டடா.